வாக்குரிமையே வேண்டாம் என்று 1 கோடி பேர் ஒதுங்கி விட்டார்களா? ஒரு இந்திய குடிமகனுக்கு வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு அநியாயமும் அக்கிரமமும் இந்த SIR என்ற பெயரிலே தற்போது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அப்படி நடைபெறாது என்று நினைத்துக் கொண்டிருந்த நிலையிலே 1 கோடிக்கும் நெருக்கமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கின்ற போது இது நமக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. அவருடைய பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறதா, விடுபட்டிருக்கிறதா? அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்களில் நாம் செய்ய வேண்டியது என்ன? தமிழகத்திலே கடுமையான எதிர்ப்புகளுக்கு பிறகு SIR பட்டியலுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு மாத காலத்திற்குள் இந்த பணிகள் நிறைவடையாது, அதற்கு 6 மாத காலங்கள் வேண்டும் என்று அரசியல் தலைவர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் பல்வேறு இயக்க அமைப்புகளும் சொல்லிய பிறகும் கூட அதையெல்லாம் காதில் வாங்காமல் BLOக்களுக்கு கடுமையான ஒரு பணிச்சுமையை ஏற்படுத்தி ஒரு மாத காலத்திற்குள் முடிக்க முடியாமல் மீண்டும் அந்த காலங்களை அதிகப்படுத்தி தற்போது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு குளறுபடிகளையும் தாண்டி இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் மிகப்பெரிய குளறுபடிகளோடு தான் வெளிவந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படையிலே தமிழகத்திலே 6,41,14,587 வாக்காளர்கள் உள்ள நிலையில் இதை நாங்கள் தீவிர திருத்தம் செய்ய போகிறோம் என்று வீடு வீடாக சென்று நாங்கள் விண்ணப்பத்தை கொடுத்து விடுவோம் என்று சொல்லி வீடுகளுக்கு செல்லாமலே வரைவு வாக்காளர் பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். 5,43,76,755 பேர் இப்பொழுது வரைவு வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதில் கூட விசாரணைக்கு சிலர் உட்படுத்தப்படுவார்கள் என்று சிலர் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது 97,37,832 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. பீகார் மாநிலம் படிப்பறிவிலே பின்தங்கிய மாநிலம், ஆவணங்கள் முறையாக வைத்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மாநிலத்தில் 65 லட்சம் நீக்கம் என்பது சாத்தியமாக இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் அப்படி நடைபெறாது என்று நினைத்துக் கொண்டிருந்த நிலையிலே 1 கோடிக்கும் நெருக்கமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கின்ற போது இது நமக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த 1 கோடி பேரும் மீண்டும் இணைக்கப்பட்டு விடுவார்களா, இதிலும் எதுவும் குளறுபடிகள் ஏற்படுமா என்ற ஒரு அச்சம் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த பட்டியலை தமிழக தேர்தல் ஆணையர் வெளியிட்ட பிறகு அதில் இறந்தவர்கள் 26,94,672 பேர் என்றும், முகவரி மாறியவர்கள் 52,74,499 பேர் என்றும், விண்ணப்பம் கொடுக்க முடியவில்லை, அவங்க வந்து பார்த்தாங்களாம், பார்த்தோம் இவங்க கிட்ட எல்லாம் விண்ணப்பம் கொடுக்க முடியலன்னு சொல்லி 13,54,013 பேர், இரட்டை பதிவு 3,98,778 என்று ஒரு புள்ளி விவரம் தரப்பட்டிருக்கிறது. இல்ல இறந்தவங்க உண்மையிலே இறந்தவங்க தானா, இல்ல கடந்த காலத்துல ராகுல் காந்தி இறந்தவர்களோடு வந்து டீ குடித்தாரே அது போன்ற ஒரு சூழல் ஏற்படுமா, உச்ச நீதிமன்றத்திலே இறந்தவர்கள் கொண்டு வந்து நிற்க வைக்கப்பட்டார்களே அது போன்ற நிலை ஏற்படுமா என்பது வரக்கூடிய காலங்கள்ல தான் தெரியும். இரட்டை பதிவு என்பது பல நேரங்கள்ல தேர்தல் ஆணையம் எங்களுடைய சாப்ட்வேர் வேலை செய்யலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இரட்டை பதிவு என்று 3,98,000 பேர்கிட்ட நீக்கி இருக்கிறாங்க. இப்ப வேலை செய்யக்கூடிய அந்த சாப்ட்வேர் கடந்த காலங்கள்ல வாக்கு திருட்டு என்று ராகுல் காந்தி சொல்லும் போது அந்த டூப்ளிகேட் என்ட்ரி ஏன் கண்டறியவில்லை என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி இருக்கு. அதை விட மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருப்பது, முகவரி மாறியவர்கள் விண்ணப்பம் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 65 லட்சத்திற்கும் அதிகமான பேர் பீகார்ல மொத்தமா நீக்கிறதே அவ்வளவுதான். ஆனா இங்க 1 கோடியை தாண்டிருச்சு. முகவரி மாறியவர்கள் விண்ணப்பம் கொடுக்க முடியல என்ற சொல்லக்கூடிய இந்த எண் என்பது மிகப்பெரிய ஒரு எண். தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் SSR என்று சொல்லக்கூடிய ரிவிஷன் செய்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் எப்படி இவ்வளவு தில்லுமுள்ளுகள், எப்படி இவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்ற ஒரு கேள்வி நம் முன்னால் எழுகின்றது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவந்த பிறகு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீக்கப்பட்டவருடைய பட்டியலும் வெளியிடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, இங்கு மட்டுமே லட்சக்கணக்கான மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரையிலும் ஒரே முகவரியில வசிப்பது என்பது இங்க சாத்தியம் இல்லை. வாடகை பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய பிரச்சனை, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி அவங்க வீடு மாறிக்கொண்டே இருப்பார்கள். நிரந்தரமாக ஒரு இடத்துல சென்னையில வசிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சென்னையில 14,25,000 பேர், காஞ்சிபுரத்துல 2,74,000 பேர், திருவள்ளூர்ல 6,19,000 பேர், செங்கல்பட்டுல 7,01,871 பேர் என்று லட்சக்கணக்கான மக்கள் சென்னை பகுதியில நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் என்ன செய்திருக்கிறது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. முகவரி மாறி இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் எங்களால் விண்ணப்பங்களை ஒப்படைக்க முடியவில்லை என்று சொன்னால் இன்னும் இவ்வளவு நாள் ஒர்க் பண்ணிட்டு செய்ய முடியாதவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஒரு மாசத்துல அதை எப்படி சரி பண்ணிடுவாங்க? சில ஆட்சியாளர்கள், சில அரசியல் தலைவர்கள் சொல்லும் போது SIR ஃபார்மை நாங்க மக்கள் கிட்ட கொடுக்கும் போது தூக்கி போட்டு போறாங்க. 2002 2005 லிஸ்ட் எல்லாம் நாங்க எங்க போய் பாக்குறது? 25 வருஷம் டேட்டாவை தேடுறது எங்களுக்கு வேலையா? ஒண்ணு வேணான்னு தூக்கி போட்டு போயிட்டாங்க என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்ம பார்த்தோம். எங்களுக்கு வாக்குரிமையே வேண்டாம் என்று 1 கோடி பேர் ஒதுங்கி விட்டார்களா? ஒரு இந்திய குடிமகனுக்கு வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு அநியாயமும் அக்கிரமமும் இந்த SIR என்ற பெயரிலே தற்போது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை குறிவைத்து அவருடைய வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய RSS பின்புலமாக வைத்து இயங்கக்கூடிய பாஜகவுடைய அவர்களோடு கைகோர்த்து பணியாற்றக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் குறிவைத்து இஸ்லாமியர்களை நீக்கி இருக்கிறார்கள் பீகாரிலே என்பது நாம் கடந்த காலங்களிலே பெற்ற படிப்பினை. தமிழகத்திலே அப்படி நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கடந்த காலங்களிலே கடுமையான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி இருந்தோம். அந்த விழிப்புணர்வின் காரணமாக இஸ்லாமியர்கள் சாறை சாறையாக SIR அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்த்தோம். அவருடைய பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறதா, விடுபட்டிருக்கிறதா, அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்களில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது நம் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஒவ்வொருவருடைய அந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கிறதா என்பதை தான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை எப்படி பார்க்கிறது என்றதை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். இது தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வமான இணையதளம்.
electoralsearch.eci.gov.in இந்த முகவரியில போய் நம்ம பார்க்கணும். இதுலயும் ஒரு குழப்பம் இருக்கு. 2025லயும் இந்த இணையதளத்துல தான் பார்த்தோம். 2026 SIR பட்டியல் இதே இணையதளத்துல தான் பார்க்கணும் போது நிறைய பேருக்கு இது முன்னாடி உள்ளதா, இப்போ வந்து இது தீவிர SIRக்கு பிறகு உள்ளதா என்ற ஒரு சின்ன குழப்பம் எல்லார்கிட்டையும் இருக்கு. அந்த குழப்பத்தை நம்ம எப்படி சரி செய்யறதுன்றதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சவால். இதுல எந்த மொழி என்பதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட் அப்படின்றதையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்முடைய எபிக் நம்பர், நம்முடைய எபிக் நம்பரை இதுல நம்ம என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் கீழே ஒரு கேப்சா கேட்டிருப்பாங்க. இப்படி சர்ச் கொடுத்துட்டோம்னாக்கா நம்முடைய ரிசல்ட் வந்துடும். இது முந்தையதா SIRக்கு பிந்தையதா என்ற ஒரு கேள்வி நமக்கு வந்ததுனாக்கா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய சில அம்சங்கள் இருக்கிறது. இதுல இந்த பார்ட் நம்பர்னு ஒண்ணு இருக்கும். இது மேக்சிமம் நிறைய பேருக்கு மாறுது. அப்படி மாறவில்லை என்று சொன்னால் நம்முடைய சீரியல் நம்பர் மாறி இருக்கும். இந்த ஒருத்தரை சேர்க்கிறது ஒருத்தர் நீக்கிறதுன்றது அந்த அடிப்படைகள்ல சீரியல் நம்பர் பெரும்பாலான மக்களுக்கு மாறி இருக்கு. அதற்கு பிறகு நம்முடைய ஏஜ், ஏற்கனவே இருந்த பழைய பட்டியல்ல பழைய வயது இருக்கும். இப்போ கரண்ட்ல உள்ள இந்த ஏஜ் உங்களுக்கு இருக்கான்றதை செக் பண்ணோம்னா இது புது பட்டியலா பழைய பட்டியலா என்பதை நம்மால உறுதி செய்ய முடியும். இதே தேர்தல் ஆணையம் அது முறையா நம்ம அறிந்து கொள்வதற்கு இது 2025 பட்டியல், இது 2026 அந்த SIR பட்டியல் என்பதை முறையாக அவங்க வெளிப்படுத்தியிருந்தாதான் நம்ம ஈஸியா அதை புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா இதை புரிந்து கொள்றதுல ஒரு சிக்கல் இருக்கிறது. இத தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இது தமிழகத்துடைய தேர்தல் ஆணையத்துடைய இணையதளம். இதில் வந்துதான் நம்ம இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய பட்டியலை எடுக்கணும். நேற்றிலிருந்து நம்ம பார்க்கிறோம், சர்வர் கடுமையான பிஸி, சில நேரங்கள்ல எரர் வருது, அது சுத்திக்கிட்டே இருக்கு, அது எடுக்க முடியாத சூழல் இருக்கிறது. ஆனா அப்படி எடுக்க முடியலைனாலும் வேறொரு ஆப்ஷனை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல நம்முடைய ஸ்டேட்டை நம்ம செலக்ட் பண்ணணும். வந்திருக்கு Tamil Nadu, year of revision, roll type, அது 2026 SIR draft roll, என்ன டிஸ்ட்ரிக்ட்ன்றதை நம்ம செலக்ட் பண்ணணும். நம்முடைய எந்த அசம்பிளி, எந்த தொகுதி நமக்குரியது என்பதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் நம்முடைய லாங்குவேஜ் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கேப்சா போடணும். இப்போ நமக்கு கீழே வந்து ஒரு தொகுதியில எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கோ அவ்வளவு லிஸ்டும் இருக்கும். இதுல அந்த ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்குல்ல, இதுதான் அந்த பார்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த பார்ட் நம்பரு இல்லைன்னா பார்ட் நேம் ரெண்டுத்துல நம்ம எதை வேணாலும் நமக்கு தெரிஞ்சதை எடுக்கலாம். இப்போ பார்ட் நம்பர் மாறி இருக்கு. ஏற்கனவே 108ல இருந்தது, இப்போ 119வது பார்ட்டுக்கு மாறி இருக்கு. பார்ட் நம்பர் நம்ம போய் பார்த்து அதை நம்ம டவுன்லோட் பண்ணோம்னாக்கா நமக்கு பட்டியல் இந்த மாதிரியான ஒரு பட்டியல் கிடைக்கும். இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பட்டியல் வெளியிடப்பட்ட நாள் 19/12/2025. இதுதான் இப்போ நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லேட்டஸ்டா உள்ளதா பழசான்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய பேரு, என்னுடைய அந்த வயது வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி என்னுடைய பார்ட் நம்பர் எல்லாமே மாறி இருக்கு. என்னுடைய எபிக் நம்பர் மாறல. எல்லாருக்குமே எபிக் நம்பர் அதே நம்பர் தான் இருக்கு, ஏற்கனவே உள்ளது.
நம்ம ஜமாத்திலையும் கிளை மாவட்ட நிர்வாகிகள் அதை மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கும் போது இப்போ காலையில இந்த டைம் ஃப்ரீயா இருக்கிறது அடுத்து பிஸி ஆயிரும். அதனால நான் வேறொரு இணையதள முகவரி உங்களுக்கு நான் தரேன். இது இருக்கு பாருங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். தமிழகத்துல உள்ள 234 தொகுதிகளுடைய பட்டியல் வந்து இந்த இணையதள முகவரியில இருக்கு. இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய முகவரி கிடையாது. அவர்கள் வெளியிட்டதுக்கு பிறகு ஏற்றப்பட்ட ஒரு இணையதளம். இதுல நம்ம போனோம்னு சொன்னாக்கா 234 தொகுதிகளுடைய பட்டியலை நமக்கு அதுல இருக்கு. இதுல போய் நம்ம அந்த 234 தொகுதியில நம்ம எந்த தொகுதிக்குரியவங்களோ அதை மட்டுமே நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு அதுல நம்ம உள்ளது எது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு இது ஒரு பயனுள்ளதா இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. 234 தொகுதிகள் வரைக்கும் நமக்கு இந்த பட்டியலில் கிடைச்சிரும். இது கவனிக்கணும் நம்ம. இந்த மாதிரி எரரு இந்த மாதிரியான டீட்டெயிலாம் நம்ம டவுன்லோட் பண்ணும்போது வரும். அதனாலதான் நம்ம உங்களுக்கு அந்த இதை கொடுத்தோம். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம பேரு தனிப்பட்ட முறையில தேடுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதே போல ஒரு சாஃப்ட்வேர் ஒண்ணு தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த சாஃப்ட்வேர்ல போய் நம்ம மொபைல் நம்பரை நம்ம பதிவு செஞ்சும் தேடலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ECI net அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷனை தேர்தல் ஆணையம் சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அப்ளிகேஷன் உள்ளே நம்ம போய் நம்முடைய ஃபோன் நம்பரை போட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் அதில் நமக்கு தேவையான எல்லாருடைய டீட்டெயில்ஸையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுடைய எபிக் நம்பரை போட்டு நம்ம சர்ச்சு கொடுத்தோம்னு சொன்னால் யார் யாருடைய டீட்டெயில் வேணுமோ எல்லாருடைய டீட்டெயிலும் ஒரே மொபைல் அப்ளிகேஷன்லேருந்து நம்ம எடுக்க முடியும். இதுலேயும் நம்ம போய் நம்முடைய பேர், நம்முடைய அந்த வயசு மாறி இருக்கா, நம்முடைய அந்த பார்ட் நம்பரு, சீரியல் நம்பர் மாறி இருக்கா.
அதுக்கப்புறமா நம்ம அந்த PDF download பண்ணி அதுல தேடுற ஒரு ஆப்ஷனையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதுல இல்ல அப்படி என்று சொன்னால் நம்முடைய பெயர் விடுபட்டிருக்கலாம். இதுல நம்ம தமிழ்நாட்டுடைய தேர்தல் ஆணையத்துடைய இந்த பகுதியில AST அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, இதுக்குள்ள நம்ம போனோம்னு சொன்னா யார் ஆப்சென்ட் ஆனாங்க, யார் ஷிப்டடு, யார் டெத் அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு பட்டியலாக வெளியிட்டிருக்கிறாங்க. Tamil Nadu, Chennai harbour part number. ரொம்ப ஸ்லோவா இருக்கு. காலையிலே இந்த நிலைமைனாக்கா நீங்க அதுக்கு பிறகு நோட் பண்ணனா ரொம்ப சிரமம். இது இல்லாத இன்னொரு வழி என்னன்னா, நம்ம BLO ஆபீசர்கள் ஏற்கனவே நம்ம கிட்ட கொடுத்த எனுமரேஷன் ஃபார்ம்லயே அவங்களுடைய தொடர்பு நம்பர் போட்டு தான் கொடுத்துருந்தாங்க. அந்த BLO ஆபீசர்கள் கிட்ட நம்ம தொடர்பு கொண்டு நம்ம டீட்டெயில் கேட்டாலும் தருவாங்க. நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய பெயர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பார்ட் நம்பரும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல நம்ம பேர் இடம்பெற்றிருக்கிறதா என்பதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் voters.eci.gov.in இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளம். இதுல வந்து ஃபார்ம் 6 அப்படின்னு ஒரு ஃபார்ம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதுதான் இப்ப நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது. யாருடைய பேரெல்லாம் அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டிருக்கிறதோ அவர்கள் ஒரு மாத காலங்கள் நமக்கு இருக்கு. இந்த ஒரு மாத காலத்திற்குள்ள நம்ம உடனடியாக செய்ய வேண்டியது இந்த ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி நாம் நம்முடைய பிஎல்ஓ ஆபீஸர்கிட்ட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இணையதள வாயிலாக கூட அதை நம்ம செய்யலாம். பிஎல்ஓவை தொடர்பு கொண்டு ஏன் ரிஜெக்ட் ஆச்சு, என்ன காரணம் என்பதை தெரிந்து உடனடியாக அடுத்த கட்ட வேலைகளை நம்ம செய்யணும். குறிப்பாக நம்ம வீடுகள்ல 18 19 வயதுகள் உள்ள புதிய வாக்காளர்களையும் இந்த ஃபார்ம் 6 கொண்டுதான் நம்ம இப்ப இணைக்கணும். அதற்கான வேலைகளையும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தருணம் இது. இதுல இந்த ஃபார்ம் 6 இதுல மொத்தமே அந்த எல் வரைக்கும் ஒவ்வொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன டீடைல்ஸ்ன்றது இந்த சைட்ல பாத்தீங்கன்னா அந்த டீடைல்ஸ் இருக்கும். அந்த ஃபார்மை நீங்க அப்படியே ஒன்னொன்னா போனாலும் அந்த எல் வரைக்கும் கீழே வரைக்கும் வரும். இதை நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னு சொன்னா அடுத்த கட்டங்கள்ல நம்ம அந்த வாக்காளருடைய பட்டியல நம்முடைய பேரை இணைக்கப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதற்கு பிறகு இந்த ஃபார்ம் 8 அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்கு என்று சொன்னால், நம்முடைய பெயர் தவறாக இடம்பெற்றிருந்தாலோ அல்லது நான் முகவரி மாற்ற வேண்டும் என்று சொன்னாலோ ஏதாவது திருத்தங்கள் இருந்தாலோ இந்த ஃபார்ம் 8 நம்ம பயன்படுத்தி அதை நம்ம சரி செய்யலாம். அதே போல நம்முடைய செல்போன் நம்பரை உள்ள இணைக்க வேண்டும் என்று சொன்னால் கூட அதையும் நம்ம இணைக்கிறதுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதையும் நீங்க செய்யுங்க. செய்து நம்முடைய வாக்குரிமையை நம்ம நிரூபிக்கணும். இருக்கிறத நம்ம செக் பண்றதுக்கு இணையதள முகவரியை கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அந்த PDF download பண்ணி அதுல இருக்குதான்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு நம்ம பிஎல்ஓ அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதுல இருக்குதான்னு பார்க்கலாம். வாலண்டியர்ஸா பணி செய்யக்கூடிய மாவட்ட கிளை நிர்வாகிகள் ECI உடைய அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அதுல நம்ம எபிக் நம்பரை போட்ட உடனே அவங்களுடைய டீட்டெயில் வந்துடும். அந்த டீட்டெயிலை வைத்து கூட நம்ம அவர்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். லட்சக்கணக்கான மக்களுடைய வாக்குரிமைகள் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீக்கி கோடிக்கணக்கான தமிழக வாக்காளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அனைத்தையும் நாம சரி செய்ய வேண்டிய கால அவகாசம் என்பது ஒரு மாத காலம்தான். குறிப்பாக இஸ்லாமியர்கள் இந்து ராஷ்டிரா என்று நாங்கள் அமைக்கப் போகிறோம், அதிலே கிறிஸ்தவர்களுடைய முஸ்லிம்களுடைய வாக்குரிமையை நாங்கள் பறிப்போம் என்ற ஒரு சித்தாந்தத்தை கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் இப்பொழுது இந்த SIR என்று சொல்லக்கூடிய இந்த தீவிர திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த விஷயத்துல ஜெயிக்க கூடாது என்று சொன்னால் இஸ்லாமியர்களுடைய வாக்குரிமை அனைத்தும் உறுதி செய்யப்பட வேண்டும். இது ரொம்ப நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேலை. அதனால கிளை மாவட்ட நிர்வாகிகள் இதை கருத்துல வைத்து நாம் பங்களிப்பு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு தருணம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்துல சொல்லிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله.